Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பாலிட்டியில ஒன்றிய நிர்வாகம் பத்தி படிக்க போறோம். ஓகேவா? ஒன்றிய நிர்வாகத்திலையும் ரொம்ப குறிப்பா குடியரசுத் தலைவரை பத்தி படிக்க போறோம். ஓகே, ஸ்கூல் புக் டென்த் ஸ்டாண்டர்ட்ல கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அண்ட் அது போக நம்ம அவுட் ஆஃப் புக் படிக்க போறோம். அண்ட் இது வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ தான். குடியரசுத் தலைவருக்கு இன்னொரு வீடியோவும் கொடுப்பேன். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அகாடமியில தமிழ் கலைச்சொற்கள் pdf எல்லாமே ரெடியா இருக்கு. அண்ட் யூனிட் செவன் நம்ம ஃபுல்லா முடிச்சாச்சு. அந்த pdf வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். பாலிட்டியில பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு உருவாக்கத்திலிருந்து டிபிஎஸ்பி வரையும் ரெடியா இருக்கு. ஓகேவா? வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்க, இந்திய நாட்டின் உயர்ந்த அரசாங்க அமைப்பு எது அப்படின்னா நடுவண் அரசு. நடுவண் அரசு ஒண்ணும் இல்ல, மத்திய அரசு. ஓகேவா? நடுவண் அரசு எத்தனை அங்கங்களை கொண்டுள்ளது, அவை யாவை அப்படின்னா மூன்று அங்கங்கள். எதெல்லாம் பார்த்தோம்னா நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை. ஓகே, இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போறது நிர்வாகத்துறையை பத்தி தான். ஓகே, அரசியலமைப்பின் எப்பகுதி நடுவண் அரசின் நிர்வாக பிரிவை பற்றி குறிப்பிடுகிறது? பகுதி ஐந்து தான் ஃபுல் அண்ட் ஃபுல் மத்திய அரசை பத்தி சரத்துக்கள் எல்லாமே கொடுத்திருப்பாங்க. ஓகே, நடுவண் அரசின் நிர்வாக பிரிவை பற்றி கூறும் சரத்துக்கள் சரத்து ஐம்பத்தி இரண்டிலிருந்து எழுபத்தி எட்டு வரை. லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம டிபிஎஸ்பி படிச்சோமா? சரத்து முப்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ஒண்ணு வரை. அதோட கண்டினியூஷன் அப்படியே மத்திய அரசு தான். ஓகே, சரத்து ஐம்பத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி எட்டு வரை நிர்வாகத்துறையை பத்தி மட்டும். அதுக்கடுத்து பாராளுமன்றம், அதாவது சட்டமன்றம் வரும், அடுத்து நீதித்துறையெல்லாம் வரும். ஓகே, ஒன்றிய நிர்வாக பிரிவு யார் யாரை உள்ளடக்கியது? சோ இப்ப நம்ம சொல்லியாச்சு ஒன்றியத்துல நிர்வாகத்துறையை பத்தி படிக்க போறோம் அப்படின்னு. அப்ப நிர்வாகத்துறை அப்படின்னா யாரை பத்தி எல்லாம் படிக்கணும்? ஃபர்ஸ்ட் குடியரசுத் தலைவர், அடுத்து துணை குடியரசுத் தலைவர், பிரதம அமைச்சர், அந்த பிரதம அமைச்சரின் கீழ் இருக்கும் அமைச்சரவை குழு, லாஸ்டா வந்து அரசின் தலைமை வழக்கறிஞர். ஓகேவா? அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அஞ்சு பேரும் சேர்ந்ததுதான் ஒன்றியத்தின் நிர்வாக பிரிவு. இவங்க நம்ம ஒரு ஒரு தடவையா பத்தி படிக்க போறோம். இன்னைக்கு கிளாஸ்ல குடியரசுத் தலைவர். இந்திய குடியரசுத் தலைவர் பற்றி கூறும் சரத்துக்கள் யாவை? சோ இத்தனை சரத்துக்கள்லையும் குடியரசுத் தலைவரை பத்தின விஷயங்கள் இருக்கு. ஓகேவா? நம்மளுக்கு டைரக்டா பார்த்தா ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ரெண்டு வரை மட்டும்தான் எல்லாரும் சொல்லுவாங்க. பட் கிடையாது, இத்தனை சரத்துகள் இருக்கு பாருங்க. ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ரெண்டு வரை கண்டினியூஸா இருக்கும். அடுத்து அறுபத்தஞ்சு, எழுபத்தொன்னு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சுல இருந்து எழுபத்தி எட்டு வரை. அடுத்து எண்பத்தஞ்சு, நூத்தி பதினொன்னு, பன்னிரெண்டு, நூத்தி இருபத்தி மூணு, நூத்தி நாற்பத்தி மூணு. இந்த எல்லா சரத்தையும் நீங்க தரவோ படிச்சீங்கன்னா மட்டும்தான் நீங்க குடியரசுத் தலைவரை ஃபுல்லா படிச்சு முடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஓகே, நம்ம வந்து இன்னைக்கு கிளாஸ்ல ஒரு ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி இரண்டு வரையும் ஃபுல்லா படிச்சிருவோம். ஓகேவா? அடுத்து நடுவண் அரசின் நிர்வாக தலைவர் யார்? குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவரின் சிறப்புகள் யாவை? குடியரசுத் தலைவர் எப்படிலாம் சொல்றோம் அப்படின்னா, இந்திய நாட்டின் முதல் குடிமகன், இந்திய குடியரசின் தலைவர், இந்திய ஒன்றியத்தின் நிர்வாக தலைவர், இந்திய அரசின் தலைவர், முப்படைகளின் தலைவர், அரசியலமைப்பின் அதிகார வரிசையில் முதலிடத்தில் இருப்பவர், நாட்டின் பெயரளவு தலைவர், உண்மையான தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா பிரதம அமைச்சர் தான். ஓகேவா? நாட்டின் சட்டப்படியான தலைவர், நாட்டின் நடைமுறை தலைவர், நாட்டின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் நிலைத்தன்மை ஆகியவற்றின் சின்னமாக திகழ்பவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். ஓகே, இப்ப நம்ம ஒரு ஒரு சரத்தா பார்க்க ஆரம்பிக்கலாம். சரத்து ஐம்பத்தி ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்திய நாட்டின் தலைவராக குடியரசுத் தலைவர் என்று ஒருவர் கட்டாயம் இருத்தல் வேண்டும். குடியரசுத் தலைவர்னு ஒருத்தர் எப்பவுமே நாட்டுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றது யாருன்னு பார்த்தா சரத்து ஐம்பத்தி இரண்டு. ஓகே, ரொம்ப ஈஸியான சரத்து தான். அடுத்து சரத்து ஐம்பத்தி மூணு, இதுல என்ன சொல்றாங்க? குடியரசுத் தலைவர் நேரடியாகவோ அல்லது அவருடைய சார்நிலை அலுவலர்கள் மூலமாகவோ நடுவண் அரசின் நிர்வாக அதிகாரங்களை அரசியலமைப்பின்படி செயல்படுத்துகிறார். ஓகேவா? சோ குடியரசுத் தலைவர் தான் என்ன செய்யறாரு? நடுவண் அரசின் நிர்வாக அதிகாரங்களை செயல்படுத்துகிறார். ஒண்ணு டைரக்டா அவரே பண்ணுவாரு, இல்ல அவருக்கு கீழே இருக்கிற ஆபீசர்ஸை வச்சு பண்ணுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ மொத்த கண்ட்ரியோட நிர்வாக பவர், ஓகேவா, எக்ஸிகியூட்டிவ் பவரும் குடியரசுத் தலைவர் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்றது சரத்து ஐம்பத்தி மூணு. அடுத்து சரத்து ஐம்பத்தி நாலு, இதுல என்ன சொல்றாங்கன்னா குடியரசுத் தலைவரின் தேர்தல் முறை பற்றி. ஓகேவா, எந்த முறையை பயன்படுத்தி அவரை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறது. குடியரசுத் தலைவரின் தேர்தல் ஒரு மறைமுக தேர்தல் தான். ஓகே, நம்ம மக்கள் எல்லாரும் போய் ஓட்டு போட மாட்டோம், அது ஒரு மறைமுகமான தேர்தல். குடியரசுத் தலைவர் எத்தகைய தேர்தலின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படின்னா ஒற்றை மாற்று வாக்கு மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தின்படி வாக்காளர் குழுமத்தால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். சோ எல்லாரும் ஓட்டு போட மாட்டோம், வாக்காளர் குழுமம்னு ஒரு அமைப்பு இருப்பாங்க, அதுல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க மட்டும் தான் ஓட்டு போடுவாங்க. சரியா? வாக்காளர் குழுமத்தில் உள்ள உறுப்பினர்கள், சோ இந்த எலக்டோரல் காலேஜ்னு சொல்லுவாங்க. இந்த வாக்காளர் குழுமத்துல யாரெல்லாம் இருக்காங்கன்னா மாநிலங்களவை மற்றும் மக்களவையின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். ஒண்ணுமே இல்ல, ராஜ்யசபா மற்றும் லோக்சபால இருக்கிற எம்பிஸ், அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எலெக்டட் எம்பிஸ். சில பேர் வந்து நாமினேட் பண்ணுவாங்க இல்லையா சபைக்கு குடியரசுத் தலைவர், அந்த மாதிரி நாமினேஷன் வழியா உள்ள வந்தவங்க வந்து ஓட்டு போடக்கூடாது. ஓகேவா? One and only elected members மட்டும் தான் ஓட்டு போடுவாங்க. சோ ஃபர்ஸ்ட் நம்ம ராஜ்யசபா லோக்சபா முடிச்சிட்டோமா? அடுத்து யாருன்னா அனைத்து மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள். எல்லா மாநிலங்கள்லயுமே சட்டமன்றம் இருக்கா? இந்த ஒரு ஒரு சட்டமன்றத்துல இருக்கிற எல்லா எம்எல்ஏவும் ஓட்டு போடுவாங்க. ஓகே, அதோட தேசிய தலைநகர் டெல்லி மற்றும் புதுச்சேரியின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். சோ மத்த யூனியன் பிரதேசம் எதையுமே சேர்த்துக்க மாட்டாங்க, மெயினா வந்து டெல்லி புதுச்சேரியை மட்டும் சேர்த்துக்கிறாங்க. சோ இவங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கிறதுக்கு பேரு தான் வாக்காளர் குழுமம். இவங்க எல்லாரும் ஓட்டு போட்டுதான் யாரு குடியரசுத் தலைவர்னு என்ன செய்யறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. அடுத்து குடியரசுத் தலைவரின் தேர்தலில் டெல்லி மற்றும் புதுச்சேரி ஒன்றிய பிரதேசங்களின் சட்டமன்ற உறுப்பினர்களையும் சேர்த்த சட்ட திருத்தம் எது? ஸோ ஸ்டார்டிங்ல வந்து இந்த ரெண்டு யூனியன் பிரதேசத்தை சேர்த்திருக்க மாட்டாங்க.
சட்ட திருத்தம் பண்ணி தான் சேர்த்திருப்பாங்க. எந்த சட்ட திருத்தம்னு பார்த்தோம்னா எழுபதாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு. ஓகேவா? ஆனா இது வந்து ஜூன் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து தான் நடைமுறைக்கு வந்திருக்கும். ஓகேவா? அடுத்து குடியரசுத் தலைவரின் தேர்தலில் பரிந்துரைக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கு பெறுவார்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஓகேவா? சோ ராஜ்யசபாலையும் சரி லோக்சபாலையும் சரி பரிந்துரைக்கப்பட்ட, அதாவது நாமினேட் பண்ணி உள்ள கொண்டு வருவாங்க இல்லையா சில மெம்பர்ஸ, எத்தனை பேரு அண்ட் எந்தெந்த துறைகளுக்கு கீழே கொண்டு வருவாங்கிறத நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம். அந்த மெம்பர்ஸ் யாருமே குடியரசுத் தலைவரின் தேர்தல்ல வாக்களிக்க மாட்டாங்க. ஓகேவா? And one more important point என்னது அப்படின்னா, மாநிலங்களில் ஈரவை இருப்பின் மேலவையின் உறுப்பினர்கள் பங்கு பெற மாட்டார்கள். இது என்ன அப்படின்னா, நம்மளுடைய மாநிலத்துல எம்எல்ஏ மட்டும்தான் இருக்காங்க இல்லையா? மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி மட்டும்தான் இருக்கு. இப்போதைக்கு ஒரு ஆறு மாநிலங்கள்ல மாநிலத்திலையும் ஈரவைகள் இருக்கு. ஓகேவா? மேலவை கீழவை மாநிலத்திலயுமே இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எம்எல்சின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில், இதுதான் மேலவை. இந்த கவுன்சில்ல இருக்கிற மெம்பர்ஸ் யாருமே தேர்தலில் வாக்களிக்க மாட்டாங்க. சரியா? சோ எம்எல்சி யாருமே வாக்களிக்க மாட்டாங்க, ஒன்லி எம்எல்ஏ. ஏன் அப்படின்னா எம்எல்ஏஸ் தான் எல்லா ஸ்டேட்டுக்குமே இருக்காங்க. எம்எல்சி ஒரு ஆறு ஸ்டேட்ஸுக்கு மட்டும்தான் இருக்காங்க, அதனால அவங்களையும் சேர்க்க மாட்டாங்க. Okay, so only elected members of Rajya Sabha, Lok Sabha, அதுக்கடுத்து எல்லா மாநிலத்திலும் இருக்கிற எம்எல்ஏஸ். ஓகேவா? எம்பிஸ் அண்ட் எம்எல்ஏஸ் எலெக்டட், அதன் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸி. சரத்து ஐம்பத்தி ஐந்து கூறுவன யாவை? ஐம்பத்தஞ்சுல என்ன சொல்றாங்கன்னா குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் முறை. சரத்து ஐம்பத்தி நாலுல என்ன சொன்னாங்கன்னா குடியரசுத் தலைவரின் தேர்தல் முறையை பத்தி சொல்றாங்க. அடுத்த சரத்துல தேர்ந்தெடுக்கும் முறை என்னெல்லாம் பண்றாங்க அந்த முறையில அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஓகே, குடியரசுத் தலைவர் வேட்பாளரை எத்தனை நபர்கள் முன்மொழிய மற்றும் வழிமொழிய வேண்டும்? சோ ஒரு நபர் வந்து குடியரசுத் தலைவர் வேட்பாளரா நிக்கிறார் அப்படின்னா அவரை வந்து ஐம்பது நபர்கள் முன்மொழிய வேண்டும், ஐம்பது நபர்கள் வழிமொழிய வேண்டும். ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுக்கு முன்னாடி பத்து நபர்கள் முன்மொழிந்தால் போதும் அண்ட் பத்து நபர்கள் வழிமொழிந்தால் போதும் இருந்துச்சு. அதை வந்து மாத்திட்டாங்க. சரியா? குறைந்தபட்சம் ஐம்பது நபர்களாவது முன்மொழிந்து வழிமொழிந்தால்தான் ஒரு நபர் வந்து வேட்பாளரா போட்டியில நிக்க முடியும். அடுத்து குடியரசுத் தலைவர் வேட்பாளர் வைப்பு தொகையாக ரிசர்வ் வங்கியில் செலுத்த வேண்டிய தொகை. சோ வந்து வேட்பாளரா நிக்கணும் அப்படின்னா பதினஞ்சாயிரம் ரூபாயை வந்து ரிசர்வ் வங்கியில வைப்பு தொகையா செலுத்திட்டு தான் நிக்கணும். சரியா? இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுக்கு முன்னாடி வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக தான் இருந்தது. ஓகே, அதுக்கப்புறம் தேர்தல் நடக்கும் இல்லையா, அந்த வாக்கெடுப்புல ஆறில் ஒரு பங்கு ஓட்டாவது பெறணும். அப்படி பெற்றால் மட்டும்தான் அந்த தொகையை திரும்ப தருவாங்க. இல்லைன்னா வந்து என்ன செஞ்சிருவாங்க, ரிசர்வ் பேங்க் அவங்களே வச்சுக்கிடுவாங்க. அடுத்து மாநில சட்டப்பேரவை உறுப்பினர்களின் வாக்கு மதிப்பு அப்படின்னா எதுக்குன்னா, நிறைய ஸ்டேட்ஸ் இருக்கு அண்ட் ஒரு ஒரு ஸ்டேட்லயும் எம்எல்ஏ அண்ட் எம்பியோட எண்ணிக்கையும் வேற வேற மாதிரி இருக்கு. கரெக்டா? ஒரே எண்ணிக்கையிலான எம்பி எம்எல்ஏஸ் கிடையாது. ஸ்டேட்டுக்கு ஸ்டேட் மக்கள் தொகையின் அடிப்படையில் அது மாறுபடும். அப்படிங்கிறப்ப இந்த வாக்கு மதிப்பு வந்து ஒரு ஒரு எம்எல்ஏக்கும் ஈக்குவலா இருக்கணும், அதே மாதிரி ஒரு ஒரு எம்பிக்கும் ஈக்குவலா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க சில ஃபார்முலா யூஸ் பண்றாங்க.
ரொம்ப முக்கியம் இல்லை இந்த ஃபார்முலாஸ், பட் ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் வந்து மாநிலத்தை பார்க்கலாம். மாநில சட்டப்பேரவை உறுப்பினரின் வாக்கு மதிப்பு. சோ ஒரு எம்எல்ஏ ஓட்டு போடுறாரு அப்படின்னா அவருடைய வாக்கு மதிப்பை எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, அந்த மாநிலத்தின் மொத்த மக்கள் தொகை வகுத்தல் மாநில சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை. அதாவது அந்த மாநிலத்தின் டோட்டல் பாப்புலேஷனை மேல போட்டுட்டு கீழே வந்து மொத்தம் எத்தனை எம்எல்ஏ இருக்காங்கன்னு போடுறாங்க. ஓகேவா? அந்த ஆன்சரை இன்ட்டு ஒன் பை தௌசண்ட் போட்டா என்ன வேல்யூ வருதோ அந்த வேல்யூ தான் அந்த மாநிலத்தில் இருக்கும் ஒரு ஒரு எம்எல்ஏக்கான வாக்கின் மதிப்பு. ஓகே, அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர். ஃபர்ஸ்ட் எம்எல்ஏ பார்த்தோமா, இப்ப எம்பிக்கு. ஒரு எம்பிக்கான வாக்கு மதிப்பு எப்படி கால்குலேட் பண்றாங்கன்னா, மாநில சட்டப்பேரவை மற்றும் டெல்லி புதுச்சேரி சட்டப்பேரவை உறுப்பினர்களின் மொத்த வாக்கு மதிப்பு வகுத்தல் பாராளுமன்ற இரு அவைகளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை. சோ கீழே வந்து மொத்த எம்பியோட கவுண்டை போட்டுக்கிறாங்க. சரியா? ராஜ்யசபா பிளஸ் லோக்சபா, இதுலயும் எலெக்டட் மட்டும்தான், தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க மட்டும்தான். சரியா? அதை கீழே போட்டுட்டு மேல என்ன செய்யறாங்க, எல்லா எம்எல்ஏவோட வாக்கு மதிப்பை போட்டு வகுத்தாங்க அப்படின்னா என்ன வேல்யூ வருதோ அதுதான் ஒரு ஒரு எம்பியின் வாக்கு மதிப்பு. சரியா? சோ கால்குலேஷன் போனோம்னா ரொம்ப டீட்டெயில்டா பெருசா போகும், அதனால நமக்கு தேவையில்லை. இந்த ஃபார்முலாஸ் மட்டும் ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? குடியரசுத் தலைவர் தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினர்களின் வாக்கு மதிப்புக்கான மக்கள் தொகை கணக்கீடு எந்த ஆண்டு எடுக்கப்பட்டது? சோ இங்க பார்த்தோம்னா இந்த ஃபார்முலால இருக்கு இல்லையா, மாநிலத்தின் மொத்த மக்கள் தொகைன்னு. மக்கள் தொகை கூடிக்கிட்டே இருக்குது எல்லா மாநிலத்துக்கும், கரெக்டா? ஆனா இவங்க எந்த வருஷம் எடுத்த மக்கள் தொகை கணக்கீடு எடுக்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஒரு சென்சஸ் எடுத்திருப்பாங்கல்ல, அப்ப வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு என்னென்ன மக்கள் தொகை இருந்துச்சோ அதை தான் நம்ம இப்ப வரையும் யூஸ் பண்றோம். ஏன் அப்படின்னா எல்லா ஸ்டேட்லயும் மக்கள் தொகை கூடுது. இப்படி கூடும்போது என்ன ஆகும், அந்த ஸ்டேட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா எம்பியோட கவுண்டும் கூடும். சரியா? நீங்க பாத்தீங்கன்னா நார்த்ல ஃபுல்லா எல்லா ஸ்டேட்லயும் நிறைய மக்கள் தொகை இருக்கும். பட் சவுத்துல பாத்தீங்கன்னா நிறைய வந்து மக்கள் தொகை கட்டுப்பாடு அப்படிங்கிறது கீழே நிறைய நம்ம பண்ணி மக்கள் தொகையை குறைச்சிருக்கோம். ஓகேவா? அப்ப என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, நார்த்ல இருக்கவங்க யாருமே வந்து மக்கள் தொகையை குறைக்கணும்னு யோசிக்கல, அதுக்கான எந்த நடவடிக்கையும் ஒழுங்கா எடுக்காம மக்கள் தொகையை பெருக்கிட்டே இருக்காங்க. சவுத்ல இருக்கிறவங்க நாட்டோட நன்மைக்காக மக்கள் தொகையை கஷ்டப்பட்டு குறைச்சிருக்கோம். அப்படி குறைச்சதுனால எங்களுக்கு வந்து இப்ப எம்பி சீட்டு குறையுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்து சொல்றதுனால என்ன பண்ணிட்டாங்க, சண்டை போடாதீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல எடுக்கப்பட்ட சென்சஸ் வச்சு நம்ம இப்ப வரைய ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு எத்தனை எத்தனை எம்பிங்கிறத கணக்கிட்டுக்கலாம். ஓகேவா? அதுக்கடுத்து மக்கள் தொகை கூடுனாலும் சரி குறைஞ்சாலும் சரி அதை பத்தி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு எந்த வருஷம் வரை வச்சுக்க சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை. ஓகேவா? இது வந்து எந்த சட்ட திருத்தத்துல கொண்டு வந்தாங்கன்னா எண்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ஒண்ணு. ஓகே, இந்த சட்ட திருத்தத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல எடுத்த சென்சஸ்ல இருக்கிற மக்கள் தொகை வேல்யூ தான் யூஸ் பண்ணணும். எந்த வருஷம் வர, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரை. ஓகே, சோ அடுத்த வருஷம் தான் தெரியும் மறுபடியும் என்ன சட்ட திருத்தம் பண்ணி இதை எப்படி மாத்துவாங்க அப்படிங்கிறது. ஓகே, அடுத்து குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட தேவையான வாக்கு. ஒருத்தர் குடியரசுத் தலைவர் ஆகணும்னா அவருக்கு எவ்வளவு வாக்கு இருக்கணும்? ஒண்ணும் இல்ல, பாதிக்கு பாதி வாக்குகள் எடுத்தால் போதும். சரியா? இப்ப நூறு அப்படின்னா ஐம்பத்தி ஒண்ணு எடுக்கணும். ஓகே, அதான் மொத்த வாக்குகள் பை ரெண்டு பிளஸ் ஒண்ணு. மொத்த வாக்கு பை ரெண்டு போடும்போது என்ன கிடைச்சிரும்? பாதிக்கு பாதி கிடைச்சிருமா? அதோட எக்ஸ்ட்ரா ஒண்ணு இருக்கணும். இருந்துச்சு அப்படின்னா அவங்க தான் குடியரசுத் தலைவர். ஓகே, குடியரசுத் தலைவரின் தேர்தலில் வாக்குகள் எவ்வாறு எண்ணப்படும்? அதாவது நம்ம பிஎம் சிஎம்க்கு நேரடியா ஓட்டு போட்டு அவங்க செலக்ட் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி ப்ராசஸ் கிடையாது. இங்க ப்ராசஸ் வேற. ஓகேவா? ஒற்றை மாற்று வாக்கு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா சிம்பிளா சொல்றேன். ஓகேவா? இப்ப எக்ஸாம்பிள் ஒரு மூன்று குடியரசுத் தலைவர் வேட்பாளர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஓகே, நம்ம வந்து அவங்கள ஏ பி சின்னு வச்சுக்கலாம். சோ ஒரு ஒருத்தர் கையிலயும் ஒரு பேப்பர் கொடுப்பாங்க. அதுல அந்த மூணு பேரோட பேருமே இருக்கும். ஓகே, ஏபிசிங்கிறதுக்கு பதிலா அவங்களுடைய பேர் இருக்கும். இப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம கையில இந்த பேப்பர் வந்தனையும் நான் வந்து இந்த சிங்கிறவர் தான் வந்து குடியரசுத் தலைவர் ஆகணும்னு ஆசைப்படுறேன், இவருக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் ஓட்டு போடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அவருக்கு நேரம் நான் ஒன் கொடுக்கணும். ஓகேவா? சப்போஸ் இந்த சி வந்து குடியரசுத் தலைவர் ஆகலைன்னா அதுக்கடுத்து நான் இந்த ஏ தான் குடியரசுத் தலைவர் ஆகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா ஏக்கு வந்து நான் டூ கொடுக்கணும். அதாவது முன்னுரிமைன்னு சொல்லுவாங்க, ப்ரியாரிட்டி. ஓகேவா? சோ நான் ஃபர்ஸ்ட் சி வந்து குடியரசுத் தலைவர் ஆகணும்னு ஆசைப்படுறேன், அப்படி இல்லையா அப்ப ஏ ஆகணும். ஏவும் ஆகாத பட்சத்தில் பி வந்து குடியரசுத் தலைவர் ஆகலாம். இப்படிங்கறதான் என்னுடைய ஓட்டு. ஓகே, சோ இந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் அவருடைய பேப்பர்ல எழுதுவாங்க. இது எப்படி எண்ணுவாங்க அப்படின்னா, கடைசி எண்ணும் போது ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு பேப்பரா எடுத்துட்டு ஏ பிசி நம்ம மூணு வச்சுக்கலாம். ஓகே, சோ என்னோட பேப்பர் இது எடுக்கும் போது நான் யாருக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கேன்? சிக்கு தான் கொடுத்துருக்கேன் இல்லையா? அப்ப என்னுடைய ஓட்டை யாரு கீழே போடுவாங்க? சி கீழே தான் போடுவாங்க. இப்ப சி ஒரு ஓட்டு வாங்கிட்டாங்க. ஓகே, இந்த மாதிரி ஒரு ஒரு பேப்பரை எடுத்து அவங்க யாருக்கு வந்து முதல் உரிமை கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு கீழே அந்த ஓட்டை ஆட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஓகேவா? இப்ப இன்னொரு ஒரு பேப்பர்ல பிக்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுத்துருந்தாங்கன்னா அப்ப பிக்கு ஒரு ஓட்டு கிடைக்கும். சில பேர் வந்து ஏக்கு முதல் உரிமை கொடுத்துருப்பாங்க இல்லையா, அப்ப ஏக்கு ஒரு ஓட்டு கிடைக்கும். சோ இந்த மாதிரிதான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆஃப் கவுண்டிங் நடந்து முடியும். சரியா? இப்ப ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆஃப் கவுண்டிங்ல எக்ஸாம்பிள் நூறு தான் மொத்த ஓட்டுன்னு வச்சுக்கலாம். யாராவது ஒருத்தர் இப்ப பி வந்து ஐம்பத்தி ஒண்ணு வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த பி தான் வந்து குடியரசுத் தலைவர்னு அறிவிச்சிருவாங்க. ஆனா யாருமே வந்து பாதிக்கு மேற்பட்ட ஓட்டு, நூறு தான் மொத்த ஓட்டு அப்படின்னா ஐம்பத்தி ஒண்ணு வாங்கணும் இல்லையா, அதுதான் பாதிக்கு மேற்பட்ட ஓட்டு. அப்படி யாருமே வாங்கலன்னா என்ன செய்வாங்கன்னா, இங்க பாருங்க, ஏ வந்து முப்பத்தஞ்சு ஓட்டு வாங்கியிருக்காங்க, பி முப்பத்தாறு, சி வந்து இருபத்தொன்பது ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு என்ன செய்வாங்கன்னா, இதுல இருக்கிறதுலயே கம்மியான ஓட்டு யார் வாங்கியிருக்காங்கன்னு பாப்பாங்க. சியை பாருங்க, சி தான் இருபத்தொன்பது வாங்கியிருக்காங்க இல்லையா, இருபத்தொன்பது தான் கம்மியான ஓட்டு. அப்ப என்ன செய்வாங்கன்னா, இந்த சி அப்படிங்கிற நபருக்கு யார் வந்து முதல் உரிமை கொடுத்துருக்காங்கன்னு பாப்பாங்க. நம்மளே அப்படிதான் கொடுத்துருக்கோம் இல்லையா, சிக்கு தான் நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுத்தோம். இந்த மாதிரி சிக்கு யாரெல்லாம் முதல் உரிமை கொடுத்தாங்களோ அந்த வாக்குச்சீட்டெல்லாம் எடுப்பாங்க. அதாவது இருபத்தொன்பது பேர் கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த இருபத்தொன்பது வாக்குச்சீட்டை எடுத்து என்ன செய்வாங்கன்னா, இந்த சிங்கிற ஓட்டை விட்டுட்டு இவங்க ரெண்டாவது ப்ரையாரிட்டி யாரு கொடுத்துருக்காங்கன்னு பாப்பாங்க. ஓகேவா? அதாவது சிங்கிறவர் குடியரசுத் தலைவர் ஆகிறதுக்கான தகுதியை இழந்து விட்டார், அவர் கிடையாது இப்ப கேம்லயே. ஓகே, அப்ப அந்த சீட் எடுத்து அவங்க ரெண்டாவது ப்ரையாரிட்டி யாரு கொடுத்துருக்காங்க? ஏக்கு கொடுத்துருக்காங்களா? அப்ப இந்த ஓட்டு எங்க போயிரும்? ஏக்கு போயிரும். ஏ வந்து முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தாறுன்னு மாறிடும். இந்த மாதிரி இந்த மொத்த இருபத்தி ஒன்பது சீட்டையும் கலைச்சி அவங்க வந்து எய்தர் ஏ இல்ல பிக்கு மாத்தி மாத்தி கொடுத்துருப்பாங்க ரெண்டாவது ப்ரையாரிட்டி. ஓகேவா? ஏன்னா இப்ப ரெண்டாவது ரவுண்ட் ஆஃப் கவுண்டிங் தான் நடக்குது. அப்ப அவங்க யாருக்கு ரெண்டாவது ப்ரையாரிட்டியா கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு கீழே என்ன ஆயிரும், அந்த சியோட ஓட்டு பிரிஞ்சு போயிரும். ஓகேவா? சோ இந்த மாதிரி வரிசையா பண்ணும்போது என்ன ஆயிரும், ஒரு லெவல்ல ஒரு ரெண்டாவது கவுண்டிங் அல்லது மூணாவது கவுண்டிங்ல வந்து பாதிக்கு மேற்பட்ட ஓட்டு யாராவது ஒருத்தர் எடுத்துருவாங்க. அந்த டைம்ல அவங்களதான் குடியரசுத் தலைவர்னு சொல்லிடுவாங்க. புரியுதா? சோ இந்த மாதிரிதான் வந்து குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் முறை நடைபெறும். ஓகேவா? இதுக்கு பேர் தான் ஒற்றை மாற்று வாக்கு. ஓகே, பாருங்க, ஒவ்வொரு தேர்வுக்குழு உறுப்பினருக்கும் ஒரு வாக்குச்சீட்டு கொடுக்கப்படும். அதில் தனது வாக்கினை முன்னுரிமை அடிப்படையில் ஒன்னு ரெண்டு மூணு என அளிக்க வேண்டும். முதல் கட்ட வாக்கு எண்ணிக்கையில் முதல் விருப்ப வாக்குகள் கணக்கிடப்படுகின்றன. ஒரு வேட்பாளர் முதல் கட்ட வாக்கு எண்ணிக்கையில் தேவையான ஒதுக்கீட்டை பெற்றால் அவர் தேர்ந்தெடுக்கப்படுவார். அதாவது பாதிக்கு மேல ஒருத்தர் வாங்கிட்டாருன்னா அவரே வந்து என்ன ஆயிருவாரு, குடியரசுத் தலைவர் ஆயிருவாரு. அப்படி இல்லைன்னா ஒதுக்கீட்டை பெறவில்லை எனில் வாக்குகளை மாற்றுவதற்கான செயல்முறை மேற்கொள்ளப்படும். முதல் விருப்ப வாக்கில் குறைந்த வாக்குகளை பெற்ற வேட்பாளர் நீக்கப்பட்டு அவரின் இரண்டாம் விருப்ப வாக்கிற்கு ஏற்ப வாக்குகள் மற்றவர்களுக்கு மாற்றப்படுகிறது. ஒரு வேட்பாளருக்கு வெற்றி பெற தேவைப்படும் வாக்குகள் கிடைக்கும் வரை இந்த செயல்முறை தொடர்கிறது. ஓகேவா? அடுத்து சரத்து ஐம்பத்தாறு கூறுவன யாவை? குடியரசுத் தலைவரின் பதவி காலம் பற்றி கூறுகிறது. நமக்கு நல்லாவே தெரியும், எத்தனை வருஷம்? குடியரசுத் தலைவர் பதவி வகித்த தினத்திலிருந்து ஐந்து ஆண்டுகள். ஓகேவா? குடியரசுத் தலைவரின் மறு தேர்தலுக்கான தகுதிகள் பற்றி கூறும் சரத்து எது? சரத்து ஐம்பத்தி ஏழு. ஓகேவா? ஒரு குடியரசுத் தலைவராக பதவி வகித்தவர் மீண்டும் அப்பதவிக்கு போட்டியிடும் தகுதி உடையவர். ஓகே. இந்தியாவில் இருமுறை மட்டுமே குடியரசுத் தலைவராக பதவி வகிக்கும் மரபை தோற்றுவித்தவர் யார்? அதாவது அரசியலமைப்பின்படி ஒருத்தவங்க வந்து ரெண்டு தடவை தான் குடியரசுத் தலைவராக இருக்கணும்னு எந்த வித இதுவும் கிடையாது. சரியா? ஒருத்தர் ஆசைப்பட்டா எத்தனை தடவை வேணா ஜனாதிபதியா இருக்கலாம். ஆனா நம்மளுடைய முதல் குடியரசுத் தலைவரான ராஜேந்திர பிரசாத் இருக்காங்க இல்லையா, அவர்கிட்ட மூணாவது தடவை குடியரசுத் தலைவரா இருங்கன்னு சொன்னப்ப அவர் வந்து இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். அதனால எல்லாரும் என்ன பண்றாங்க, ரெண்டு தடவை குடியரசுத் தலைவரா இருக்கிறத ஒரு மரபா வச்சிருக்காங்க. ரெண்டு தடவைக்கு மேல யாரும் இருக்கிறது இல்ல. சரியா? குடியரசுத் தலைவரின் பதவிக்கான தகுதிகளை விவரிக்கும் சரத்து சரத்து ஐம்பத்தி எட்டு. சோ சரத்து ஐம்பத்தி எட்டு தான் ஒருத்தர் குடியரசுத் தலைவர் தேர்தல்ல போட்டியிடணும்னா அவருக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்னெல்லாம் இருக்கணும்? ஃபர்ஸ்ட் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், முப்பத்தைந்து வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும், மக்களவை உறுப்பினராக தேர்வு பெற தேவையான தகுதியினை பெற்றிருக்க வேண்டும், பாராளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடாது. அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் குடியரசுத் தலைவராக பதவியேற்றதிலிருந்து அப்பதவி காலியானதாக கருதப்படும். சோ ஏதாவது பாராளுமன்றம் இல்ல சட்டமன்றத்துல எம்பி அல்லது எம்எல்ஏவா இருந்தாங்கன்னா அவங்க குடியரசுத் தலைவர் ஆனதும் அந்த எம்பி எம்எல்ஏ பதவி காலியாயிரும். ஒன்னும் கவலை இல்லைல்ல, ஏன்னா அவங்க குடியரசுத் தலைவர் ஆயிட்டாங்க. மத்திய மாநில அரசாங்கத்தின் கீழ் ஆதாயம் தரும் பதவிகளை வகிக்கக்கூடாது. அவர் மீது குற்ற வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடாது. மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருக்கக்கூடாது. சரியா? சோ இதெல்லாம் பேசிக்கான தகுதிகள்.
அடுத்து குடியரசுத் தலைவருக்கான உரிமைகள் மற்றும் சலுகைகளை பற்றி கூறும் சரத்து சரத்து ஐம்பத்தி ஒன்பது. என்னெல்லாம் உரிமைகள் சலுகைகள் இருக்கு அப்படின்னா, அவர் அதிகாரப்பூர்வ இல்லத்தினை வாடகையின்றி பயன்படுத்த உரிமை உண்டு. என்ன இல்லம்? குடியரசுத் தலைவரின் அதிகாரப்பூர்வ இல்லம் அப்படின்னா ராஷ்டிரபதி பவன். ஓகே, பாராளுமன்றத்தினால் நிர்ணயிக்கப்பட்ட ஊதியம், படிகள், தனி உரிமைகளை அனுபவிக்கலாம். குடியரசுத் தலைவர் தனது செயல்பாடுகள் குறித்து எந்த நீதிமன்றத்திலும் பதிலளிக்கவோ அல்லது நீதிமன்றத்தில் ஆஜராகவோ தேவையில்லை. குடியரசுத் தலைவரின் பதவி காலத்தில் அவர் மீது குற்றவியல் வழக்குகளோ அல்லது கைது நடவடிக்கையோ செயல்படுத்த முடியாது. குடியரசுத் தலைவரின் ஊதியம் மற்றும் படிகள் அவருடைய பதவி காலத்தின் போது குறைக்கப்படுவதில்லை. குடியரசுத் தலைவரின் சம்பளம், படிகள் முதலியன இந்திய அரசின் தொகுப்பு நிதியிலிருந்து வழங்கப்படுகிறது. குடியரசுத் தலைவரின் மாத சம்பளம் ரூபாய் ஐந்து லட்சம். பதவிக்காலம் முடிந்த பின்பு இதில் ஐம்பது சதவீதம் தொகையினை ஓய்வூதியமாக பெறுவார். ஓகேவா? அடுத்து சரத்து அறுபது. இதுல என்ன சொல்றாங்கன்னா குடியரசுத் தலைவரின் பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழிகள். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய புக்ல கொடுத்த அந்த பாக்ஸை பார்த்துடலாம். புதுதில்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவன் குடியரசுத் தலைவரின் இல்லம் ஆகும். அவருடைய இல்லம் மற்றும் அலுவலகம் இரண்டும் ஒரே கட்டடத்தில் அமைந்துள்ளன. இருந்த போதிலும் அவருக்கு இருப்பிடத்துடன் கூடிய அலுவலகங்கள் மேலும் இரண்டு இடங்களில் உள்ளன. அங்கு வருடத்திற்கு ஒரு முறை சென்று தன்னுடைய அலுவலக பணிகளை அவர் மேற்கொள்கிறார். எந்தெந்த இடம் அப்படின்னா அவைகள் சிம்லாவில் உள்ள ரிட்ரீட் கட்டடம் மற்றும் ஹைதராபாத்தில் உள்ள ராஷ்டிரபதி நிலையம். ஓகே, இவைகளில் ஒன்று வடக்கிலும் மற்றொன்று தெற்கிலும் அமைந்துள்ளது. இது நாட்டின் ஒற்றுமையையும் மக்களின் பல்வேறுபட்ட கலாச்சாரத்தையும் ஒற்றுமையையும் பறைசாற்றுகின்றது. அடுத்து பார்த்தோம்னா குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார்? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. சப்போஸ் அந்த நீதிபதி இல்ல, அதாவது தலைமை நீதிபதி இல்ல அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தின் மூத்த நீதிபதி யாராவது செஞ்சு வைப்பாங்க. சரியா? பதவி பிரமாணத்தின் போது குடியரசுத் தலைவர் எடுக்கும் உறுதிமொழிகள் யாவை? பதவியில் உண்மையுடன் பணியாற்றுவேன், அரசமைப்பு மற்றும் சட்டத்தை பாதுகாப்பேன், இந்தியாவின் மக்கள் சேவை மற்றும் நலவாழ்விற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்வேன். குடியரசுத் தலைவரை பதவி நீக்கும் முறையை பற்றி கூறும் சரத்து சரத்து அறுபத்தி ஒண்ணு. இங்கிலீஷ்ல வந்து இம்பீச்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஓகேவா? குடியரசுத் தலைவரை எந்த காரணத்திற்காக பதவி நீக்க முடியும்? அரசியலமைப்பினை மீறியதற்காக மட்டுமே. சோ குடியரசுத் தலைவர் பதவியில் இருக்கிற ஒருத்தரை அரசியலமைப்பை அவங்க ஒழுங்கா ஃபாலோ பண்ணலங்கிற ஒரே ரீசனுக்காக மட்டும்தான் நம்மளால பதவியிலிருந்து நீக்க முடியும். அதுவும் ரொம்ப சாதாரண ப்ராசஸ் கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ். ஓகேவா? அண்ட் முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுவரையே இந்த ப்ராசஸை யூஸ் பண்ணி எந்த குடியரசுத் தலைவரையும் நம்ம நாடு பதவியிலிருந்து நீக்கினது கிடையாது. ஓகே, பட் என்ன ப்ராசஸ்ன்னு பாத்துடலாம். குடியரசுத் தலைவரை பதவி நீக்கும் வழிமுறைகள் என்னன்னா, குடியரசுத் தலைவர் மீதான பதவி நீக்க குற்றச்சாட்டினை பாராளுமன்றத்தின் இரு அவைகளில் எந்த ஒரு அவையில் வேண்டுமானாலும் முதலில் கொண்டு வரலாம்.
சோ ராஜ்யசபாவா இருக்கலாம், லோக்சபாவா இருக்கலாம், எந்த அவையிலனாலும் ஃபர்ஸ்ட் அந்த குற்றச்சாட்டை கொண்டு வரலாம். கொண்டு வரும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, அவை உறுப்பினர்களில் நாலில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் கையொப்பமிட்ட ஒரு தீர்மானத்தின் வாயிலாக குற்றம் சாட்டப்பட வேண்டும். சோ உள்ள வரும்போதே நாலுல ஒரு பங்கு உறுப்பினர்கள் எல்லாரும் என்ன செஞ்சிருக்கணும், சைன் பண்ணி குடியரசுத் தலைவர் மேல குற்றத்தை கொண்டு வரணும். அக்குற்றச்சாட்டின் நகலானது பதினாலு நாட்களுக்கு முன்னதாகவே குடியரசுத் தலைவரிடம் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். சோ ஒரு பதினாலு, அதாவது ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே அதோட ஜெராக்ஸை வந்து நம்ம குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்துடணும். அவங்களோட கொடுத்துட்டு தான் என்ன செய்யணும், பதினாலு நாள் கழிச்சு அவங்களுக்கான குற்றச்சாட்டை ராஜ்யசபா லோக்சபால கொண்டு வரணும். சரியா? தீர்மானம் கொண்டு வரப்பட்ட அவையின் மொத்த உறுப்பினர்களில் மூன்றில் இரண்டு பங்கிற்கு குறையாத உறுப்பினர்களின் பெரும்பான்மை ஆதரவோடு தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். சோ மூணுல ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் என்ன செய்யணும், அந்த தீர்மானத்துக்கு ஓகே சொல்லி, ஆமா குடியரசுத் தலைவர் தப்பு பண்ணிருக்காங்கன்னு சொல்லி அதுக்கு ஓட் பண்ணணும். அப்படி பண்ணா மட்டும்தான் தீர்மானம் நிறைவேற்றப்படும். சரியா? உள்ள கொண்டு வரும் போதே நாலுல ஒரு பங்கு உறுப்பினர்கள் கையெழுத்திடணும். அதுக்கப்புறம் மூணுல ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் ஓட் பண்ணணும் ஆமான்னு. அதற்கு பின் என்ன செய்யணும், குடியரசுத் தலைவருக்கு எதிரான பதவி நீக்க குற்றச்சாட்டு மற்றொரு அவையில் விசாரணைக்காக ஏற்றுக்கொள்ளப்படும். இப்ப வந்து ஃபர்ஸ்ட் ராஜ்யசபாக்கு வந்துருச்சுன்னா அங்க வந்து பாஸ் ஆனதுக்கு அப்புறம் லோக்சபாக்கு வருது. சரியா? இங்க என்ன செய்வாங்கன்னா குடியரசுத் தலைவர் கலந்து கொண்டு தனது தரப்பு விளக்கத்தினை அவை முன் எடுத்து கூறலாம். சோ இந்த ரெண்டாவது அவையில வந்து குடியரசுத் தலைவருக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. ஒண்ணு குடியரசுத் தலைவர் டைரக்டா வரலாம், இல்ல அவருக்கான வக்கீல் யாராவது வந்து சொல்லலாம். சரியா? அவங்க மேல எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு வாதாடுறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஓகே குடியரசுத் தலைவர் மேல தப்பு இல்லைன்னு சொல்லி விட்டுட்டாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் பதவியில் இருப்பார். அப்படி இல்லாம ரெண்டாவது அவையில் பதவி நீக்க குற்றச்சாட்டு விசாரணை முடிவில் நடைபெறும் வாக்கெடுப்பில் அவை மொத்த உறுப்பினர்களின் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையோடு குற்றச்சாட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் அந்த தேதியிலிருந்து குடியரசுத் தலைவர் பதவி நீக்கப்படுகின்றார். அப்படி இல்லாம அந்த ரெண்டாவது அவையிலுமே மூன்றில் ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் ஆமா இவங்க தப்பு தான் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி சைன் போட்டு ஓட்டு போட்டுட்டாங்கன்னா அந்த டைம்ல இருந்து, அதாவது அந்த டேட்ல இருந்தே குடியரசுத் தலைவர் பதவியில் இருக்க மாட்டார். சரியா? இதுவரை எந்த ஒரு குடியரசுத் தலைவரும் பதவி நீக்கம் செய்யப்படவில்லை. குடியரசுத் தலைவரின் பதவி நீக்க வாக்கெடுப்பில் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் டெல்லி புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கு பெறுவதில்லை. சரியா? பதவி நீக்கத்துல வந்து இந்த மாநிலங்களுக்கு எந்தவித பங்கும் கிடையாது. டைரக்டா வந்து ராஜ்யசபா லோக்சபாவை பார்த்துப்பாங்க. குடியரசுத் தலைவரின் பதவி காலியாதல் மற்றும் அதனை நிரப்புதலை பற்றி கூறும் சரத்து சரத்து அறுபத்தி ரெண்டு. அண்ட் ஒன் மோர் விஷயம், குடியரசுத் தலைவர் நீக்குவாங்க இல்லையா, அந்த வாக்கெடுப்புல வந்து நியமிக்கப்பட்ட உறுப்பினர்களும் பங்கெடுப்பாங்க. சரியா? குடியரசுத் தலைவர் தேர்தல்ல வந்து நியமிக்கப்பட்ட உறுப்பினர்களை சேர்க்க மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, பட் குடியரசுத் தலைவர் நீக்கும் போது அந்த நியமிக்கப்பட்ட உறுப்பினர்களையும் சேர்த்துப்பாங்க. சரியா? அடுத்து குடியரசுத் தலைவர் பதவி காலியாகும் சமயங்கள். எப்பெல்லாம் வந்து அந்த பதவி காலியாகும்? ஐந்து ஆண்டுகள் பதவி காலம் முடிவடைந்த நிலையில் குடியரசுத் தலைவர் மரணத்தின் போது, குடியரசுத் தலைவர் தானாக முன்வந்து ராஜினாமா செய்யும் பொழுது, பாராளுமன்றத்தில் பதவி நீக்கம் செய்யப்படும் பொழுது, குடியரசுத் தலைவர் தகுதி இழத்தல் அல்லது அவரது தேர்தல் செல்லாது என்று அறிவிக்கப்படும் பொழுது. ஓகே, குடியரசுத் தலைவர் பதவி காலியான பின் எத்தனை மாதத்திற்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும்? ஆறு மாதத்திற்குள். குடியரசுத் தலைவர் பதவி காலியாக உள்ள போது அப்பதவியை அடுத்த குடியரசுத் தலைவர் தேர்தல் நடைபெறும் வரை வகிப்பவர் யார்? அதாவது குடியரசுத் தலைவர் பதவி காலியா இருக்குன்னா அடுத்த ஆறு மாசத்துக்குள்ள தேர்தல் நடத்தணும். பட் அந்த தேர்தல் நடக்கிற வரை யார் குடியரசுத் தலைவரா இருப்பாங்க அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர். ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஃபர்ஸ்ட் சட்டத்தை சொல்லுது இல்லையா, நாட்டுக்கு எப்பயுமே குடியரசுத் தலைவர் ஒருத்தர் இருக்கணும். குடியரசுத் தலைவர் பதவி காலியா இருக்கவே கூடாது. ஓகேவா? ஏன்னா அவங்க தான் இந்தியாவின் முதல் குடிமகன். அந்த பதவியில எப்பயும் ஒருத்தர் இருந்துகிட்டே இருக்கணும். அதுக்காக என்ன செய்வாங்க அப்படின்னா தேர்தல் வரும் வரை துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவராக செயல்படுவாங்க. இங்க என்ன நோட் பண்ணணும் அப்படின்னா, இப்ப இந்த குடியரசுத் தலைவர் பதவியில இருக்கிறவர் ஒண்ணு இறந்தாலோ அல்லது அவர் மேல இம்பீச்மெண்ட் வச்சு ஆஹ் குற்றம்னு சொல்லி அவரை பதவியில இருந்து நீக்கினாலோ மட்டும்தான் அந்த டைம்ல துணை குடியரசுத் தலைவர் வருவாரு. அப்படி இல்லாம குடியரசுத் தலைவர் பதவியில இருக்கிறவங்க நியாயமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னா அடுத்த தேர்தல் முடிஞ்சு அடுத்த ஒரு புதிய குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுத்து கொண்டு வர்ற வரைய ஆல்ரெடி இருக்கிற குடியரசுத் தலைவர் பதவியிலே தான் இருப்பாங்க. சரியா? அவங்களுக்கான டேட் முடிஞ்சாலும் அஞ்சு ஆண்டுகள் முடிஞ்சாலும் அவங்க பதவியில தான் இருப்பாங்க. சரியா? அடுத்து துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர் பதவியில் இருக்கும் பொழுது இறந்தால் அல்லது ராஜினாமா செய்தால் அச்சமயத்தில் குடியரசுத் தலைவர் பதவியை வகிப்பவர் யார்? அதாவது இப்ப குடியரசுத் தலைவர் இல்ல, அதுக்கு பதிலா துணை குடியரசுத் தலைவரை போய் குடியரசுத் தலைவரை உட்கார வச்சாச்சு. அந்த டைம்ல துணை குடியரசுத் தலைவரும் இறந்துட்டாரு அல்லது துணை குடியரசுத் தலைவர் ராஜினாமா பண்ணிட்டு போறாரு அப்படின்னா அப்ப யாரு குடியரசுத் தலைவரா இருப்பாங்கன்னு கேக்குறாங்க. சரியா? அப்ப யார் இருப்பாங்கன்னா அதுக்கடுத்து வர்றது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. அவங்க வந்து என்ன செய்வாங்க, குடியரசுத் தலைவரா இருக்க வைப்பாங்க அடுத்த தேர்தல் நடைபெறும் வரை. ஓகே, லாஸ்டா இந்தியாவின் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பதவியிலிருந்து குடியரசுத் தலைவராக செயல்பட்டவர் யார்? சோ இது நடந்திருக்கு அப்படின்னா ஒரு தடவை நடந்திருக்கு. ஹிதயத்துல்லா அப்படிங்கிறவங்க இந்தியாவின் தலைமை நீதிபதியா இருந்தாங்க. சரியா? அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு குடியரசுத் தலைவரான ஜாகிர் ஹுசேன் இறந்துடுறாங்க. அவங்க இறந்ததுனால அப்ப இருக்கிற துணை குடியரசுத் தலைவரான வி வி கிரி அப்படிங்கிறவங்கள தற்காலிக குடியரசுத் தலைவரா நியமிக்கிறாங்க. ஓகேவா? பட் அவங்க என்ன செய்யறாங்கன்னா அவங்க வந்து குடியரசுத் தலைவருடைய தேர்தலுக்கு போட்டியிட ஆசைப்படுறாங்க அந்த வி வி கிரி. அதனால இருக்கிற குடியரசுத் தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போகணும். ராஜினாமா பண்ணாதான் போய் தேர்தலில் போட்டியிட முடியும். அப்படி ராஜினாமா பண்ணும்பொழுது குடியரசுத் தலைவரின் பதவி காலியாக இருக்கு இல்லையா? அந்த நேரத்துல யார் இருந்தா? உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியான ஹிதயத்துல்லா இருந்தாங்க. சரியா? இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு டைம் நடந்திருக்கு இந்த மாதிரி. ஓகே, சோ இந்த கிளாஸ்ல நம்ம குடியரசுத் தலைவரை பத்தி பார்த்திருக்கோம். மெயினா ஆர்டிகல் ஐம்பத்தி இரண்டிலிருந்து அறுபத்தி ரெண்டு வரைய பார்த்திருக்கோம். ஓகேவா? இதுல ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.